Hi everyone, welcome to Pareksha Academy. இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறது, அதாவது படிக்கிற பெண்களுக்கு வந்து 30,000 வரைக்கும் ஒரு ஊக்கத்தொகை திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்க நோட்டிபிகேஷன் பார்க்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் டச் பண்ணுங்க. ஸோ நமக்கு தெரியும், 12th முடிச்ச பெண்ணுங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து 10th முடிச்ச பொண்ணுங்களா இருக்கட்டும், 10th முடிச்சவங்க பாலிடெக்னிக் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி +2 முடிச்சவங்க நிறைய பேர் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து இந்த திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணலாம். என்ன கண்டிஷன் அப்படின்னா, அவங்க பெற்றோரோட ஆண்டு வருமானம் வந்து 8 லட்சத்துக்குள்ள இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த ஊக்கத்தொகைக்காக வந்து அவங்க அப்ளை பண்ணலாம். இந்த ஊக்கத்தொகையோட திட்டம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த திட்டம் என்ன அப்படின்னா பிரகதி இலவச பெண் கல்வி திட்டம். ஸோ இது வந்து யாரு இந்த பிளானை வந்து கொண்டு வந்திருக்கா அப்படின்னா அகில இந்திய தொழில்நுட்ப கழகம் AICTE இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா பெண்களுக்கு வந்து ஆண்டு தோறும் 30,000 வரைக்கும் உதவித்தொகை அவங்க படிக்கிறதுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. யாரு பெற்றோர், எந்த பெற்றோர்களுக்கெல்லாம் ஆண்டு வருமானம் 8 லட்சத்துக்குள்ள இருக்கோ அவங்க எல்லாருமே தாராளமா இந்த திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்றதுக்கு நீங்க போக வேண்டிய போர்ட்டல் வந்து பாத்தீங்கன்னா www.aicte-india.org. படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு வந்து இது ரொம்பவே ஒரு சிறந்த ஊக்கத்தொகை. ஆண்டுக்கு 30,000 அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தாராளமா அப்ளை பண்ணலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்த இந்த கண்டென்ட்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்க நோட்டிபிகேஷன் பாருக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் the video.